Hello investors, welcome to Market Manthiram. நம்ம லாஸ்ட் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஸ்டாக் எப்படி ஃபண்டமெண்டலா அனலைஸ் பண்றதுன்னு வந்து நமக்கு வீடியோ போடுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரே செஷன்ல எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. அட் the same time அப்படியே ஒரு செஷன்ல கவர் பண்ணாலும் டெஃபினட்டா ஈஸியா புரியாது. அதனால ஒரு நார்மல் ஒரு பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி, ஈவன் இப்பதான் ஸ்டாக் மார்க்கெட்ல என்ட்ரி ஆனவங்களுக்கும் புரியுற மாதிரி ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இந்த ஃபண்டமெண்டல் சீரீஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் யூடியூப்ல லைக்டு வீடியோல போயிட்டு ஈஸியா நீங்க சர்ச் பண்ணி இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் பார்க்க முடியும். ஒரு வீடியோவை நீங்க அட்லீஸ்ட் 1 or 2 times பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த வீடியோ உங்களுக்கு புரியும். நம்ம எப்படி வந்து ஒரு பிடிக்காத பாட்டையும் தொடர்ந்து கேட்கறோம் இல்லையா, தொடர்ந்து கேட்கும்போது அந்த பாட்டு நமக்கு பிடிச்சிடுது இல்லையா, அது மாதிரி தான் ஒரு விஷயம் புரியலன்னா அதை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா புரிஞ்சிடும். முதல்ல ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னா என்ன, அது எதுக்கு நம்ம செய்யறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை நீங்க லாங் டைமுக்கு ஹோல்ட் பண்ணணும், லாங் டைம் இன்வெஸ்டரா நீங்க இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஸ்டாக்கை ஃபண்டமெண்டலா அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்க வாங்கணும். அதர்வைஸ் இப்போ நான் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல டிப்ஸ் வருது, டெலிகிராம்ல டிப்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கிட்டீங்கன்னா, ஒன்னு நீங்க ஓவர் பிரைஸ்ல வாங்கியிருப்பீங்க, ஹை பிரைஸ்ல வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா. ஒரு சில ஃபேக்டரை மட்டுமே பார்த்துட்டு அந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலா இருக்குதுன்னு நினைச்சு வாங்கிட்டு லாஸ்ட்ல இருப்பீங்க. அதனால ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒண்ணு ஒன்னா டீட்டெயிலா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அப்பதான் டெஃபினட்டா உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஒரு கம்பெனியை ஃபண்டமெண்டலா எப்படி அனலைஸ் பண்றது ஃபுல்லாவே தெரிஞ்சிடும். பட் பிஃபோர் that நம்ம நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி இருக்கு. என்ன, நான் வந்து ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லையே, எனக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் கிடையாது, நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு டாக்டர், இல்லை வந்து நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபண்டமெண்டலா வந்து ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ண தெரியாது நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்புங்க. நமக்குள்ள பேசிக்காவே வந்து ஒரு நெகோசியேஷன் திறமையும், ஒரு பொருளை ஒரு இது அதிகமா விற்குதா இல்லை கம்மியா விற்குதான்னு கண்டுபிடிக்கிற திறமை டெஃபினட்டா இருக்கு. உதாரணமா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபே பாருங்களேன், காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழக்கடைக்கு போயிட்டு குழந்தைக்கு ஒரு மாதுளம்பழம் ஒரு கேஜி 350 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதே மாதுளம்பழம் இன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு காலையிலயோ தள்ளு வண்டியில 250 ரூபாய்க்கு வருது. அவங்க என்ன யோசிப்பாங்க, இமீடியட்டா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் கேஜியாவது வாங்குவோம், because நேத்தி தான் வந்து 350 ரூபாய்க்கு வாங்கணும் ஒரு கிலோ, இப்போ அதே குவாலிட்டியில ஒரு பிரச்சனையும் இல்லாம 250 கிடைக்குது. ஏன்னா இமீடியட்டா அது வீணா போற பொருளும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 days நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்ல வந்து யூஸ் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு ஹாஃப் கேஜியா வாங்க ட்ரை பண்ணுவோம். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம மைண்ட் செட் எப்படி இருந்தது, இது எல்லாமே இருக்குங்க. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல இருக்குது. இதுதான் நம்மளோட பேசிக். இந்த பேசிக் இருந்தாலே போதும். அண்ட் இந்த வீடியோ உங்ககிட்ட இருந்தா போதும், டெஃபினட்டா நீங்க ஒரு ஸ்டாக்கை ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணலாம். பட் இந்த ஒரு வீடியோ மட்டும் பத்தாது, இந்த சீரியஸ் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா சொல்றேன், ஈவன் ஜஸ்ட் ஒரு 8th standard to 10th standard பசங்க கூட இந்த ஒரு ஸ்டாக்கை ஃபண்டமெண்டலா அனலைஸ் பண்றக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது வரும். நீங்க உண்மையாலுமே ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணி லாங் டைம்ல நீங்க வந்து ஒரு பெரிய க்ரோத்தை கிரியேட் பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபண்டமெண்டல்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபண்டமெண்டல்ஸ் வீடியோஸ் நிறைய பாருங்க, புத்தகங்கள் நிறைய படிங்க. ஸோ நேரத்தை வீணாக்காம let's start the video. இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்னு Quantitative Analysis, இன்னொன்னு Qualitative Analysis. Spelling mistake இருந்தா தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ Qualitative Analysis என்ன, Quantitative Analysis என்ன? பொதுவா இந்த ரெண்டு அனாலிசிஸை பண்ணா மட்டும்தான் Fundamental Analysis கம்ப்ளீட் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் மட்டும் பண்ணிட்டு, உதாரணமா நான் டீட்டெயிலா சொல்றேன், உதாரணமா PE ratio, PB ratio, EPS, ROCE, ROE, balance sheet, cash flow, இது எல்லாமே நம்ம பார்க்கறது தான் குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ். உதாரணம் சொல்லணும்னா இப்போ விராட் கோலி வந்து நீங்க எப்படி குவான்டிடேட்டிவா அனலைஸ் பண்ணுவீங்க? அவர் எத்தனை செஞ்சுரி அடிச்சாரு, ஓடியில எத்தனை அடிச்சாரு, டெஸ்ட் மேட்ச்ல எத்தனை அடிச்சாரு, T20 எத்தனை அடிச்சாரு, IPL எத்தனை ரன் அடிச்சிருக்காரு, எத்தனை டெக் அவுட் ஆயிருக்காரு, எத்தனை மேட்ச் விளையாண்டுருக்காரு, இதை எல்லாம் பார்த்து அவர் அனலைஸ் பண்றது குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ். பட் அதுவே குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்னா அவர் எவ்வளவு ஃபிட்னஸா இருக்காரு பாரு, எவ்வளவு வேகமா ரன் ஓடுறாரு பாரு, ஃபினிஷிங் மேட்ச்னால, அதாவது செகண்ட் பேட்டிங்னால நின்று நிதானமா விளையாண்டு மேட்சை வின் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றத பாக்குறது தான் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ். இந்த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் நீங்க ஒரு பேப்பர்ல பாக்குறது மூலியமா, ஒரு பேலன்ஸ் ஷீட்டையோ ஒரு கம்பெனியோட டீடைல் ஹிஸ்டரியை பாக்குறது மூலியமா நீங்க கண்டுபிடிச்சிட முடியாது. ஆனா இந்த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஜட்ஜ்மெண்ட், பல வருஷங்களா அந்த கம்பெனியை வாட்ச் பண்ணணும், அந்த மேனேஜ்மெண்ட்டை வாட்ச் பண்ணணும், அதன் மூலியமா தான் நம்ம இந்த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் பண்ண முடியும். இந்த குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் எதுக்காக பண்றோம்? ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்காக நீங்க வந்து குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸை பார்த்து வாங்குவீங்க. ஆனா அந்த பிரைஸ் ஹையான பிரைஸ்ல வாங்கிட்டீங்கன்னா அங்க இருந்து குவாலிட்டி பக்காவா இருக்கும், அதாவது சாரி குவான்டிட்டி பக்காவா இருக்கும், which means your PB ratio, PE ratio எல்லாம் பக்காவா இருக்கும். நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் குவாலிட்டேட்டிவ்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த ஹை பிரைஸ்ல இருந்து அந்த ஸ்டாக்கு கீழே இறங்க ஆரம்பிக்கும். இங்க இருக்கிற ப்ராப்ளம் எப்ப சரி வருதோ அப்பதான் உங்களுக்கு நீங்க வாங்கின பிரைஸ்லயே அந்த கம்பெனி போய் ரீச் ஆகும். ஸோ அதனால நீங்க ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னா நிறைய வீடியோ நான் பாக்குறேன். இந்த பிபி ரேஷியோ பத்தி பேசுவாங்க, இபிஎஸ் பத்தி பேசுவாங்க, எபிட்டா பத்தி பேசுவாங்க, 3 இயர் அதாவது 3 இயர் 5 இயர் ரேஷியோ எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்ப்பாங்க. இதை மட்டுமே பார்த்தா அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் ரொம்ப முக்கியம்.
நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ்ல நம்ம revenue growth, profit growth, EPS, ROC, ROE, debt level, cash flow, இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய டேர்ம்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்து அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அந்த வேல்யூக்குள்ள இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த கம்பெனில இன்வால்வ் ஆகும். அதுதான் குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் சொல்றது. வரப்போற வீடியோல ஒரு ஒரு ஹெட்டிங்க்கும் நான் டீட்டெயிலா உங்களுக்கு வீடியோ போடுவேன். நீங்க அந்த வீடியோவை வாட்ச் பண்ணும்போது 100% நீங்க ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா கண்டிப்பா மாறிடுவீங்க. எனக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு அது தெரியாது, நான் மார்க்கெட்ல புதுசு அப்படின்னா நீங்க கவலைப்படவே தேவையில்ல. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது only quantitative analysis. Quantitative analysis நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது நார்மலா ஒரு பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தோ ஒரு பேப்பரை பார்த்தோ கம்பெனியோட வெப்சைட்டை பார்த்தோ கண்டுபிடிச்சிட முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா அது நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல மட்டும்தான் வரும். ஸோ ஒரு நல்ல ஸ்டாக்கை அனலைஸ் பண்ண நம்பர் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுதான் குவான்டிடேட்டிவ். பிசினஸ் குவாலிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுதான் குவாலிட்டேட்டிவ். இதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி அனலைஸ் பண்ணாதான் அந்த கம்பெனி லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இப்போ மேனேஜ்மெண்ட் குவாலிட்டினா என்ன? மேனேஜ்மெண்ட் குவாலிட்டினா ரொம்ப சிம்பிளுங்க. கம்பெனியை நடத்துற ஒரு ப்ரமோட்டர், அதாவது இல்ல manager, MD, top level management எல்லாரோட கேப்பபிலிட்டி எப்படி இருக்காங்க, மேனேஜ்மெண்ட் ஆனஸ்டா இருக்கா, அதாவது அந்த மேனேஜர் ரொம்ப ஆனஸ்டா இருக்காரா, மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கும், அதாவது நம்மள மாதிரி சின்ன சின்ன ஷேர் ஹோல்டருக்கும் வேல்யூ கொடுக்குறாங்களா இல்லையா, ப்ராமிசஸ ஃபுல்ஃபில் பண்றாங்களா, அதாவது தேர்தல் வாக்குறுதி மாதிரி அவங்களும் ஏஜிஎம் மீட்டிங்ல ஒரு ஒரு தடவை வாக்குறுதி கொடுப்பாங்க, நாங்க இதெல்லாம் பண்ண போறோம்னு, அதெல்லாம் கொடுக்குறாங்களா, அந்த வாக்குறுதி நிறைவேற்றுறாங்களா இல்லையா, கம்பெனில இருக்க மேனேஜர் ப்ரமோட்டர் ஃபாஸ்ட்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏதாவது ஃப்ராடு பேக்ரவுண்ட் இருக்கா, அதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிறது தான் இந்த மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி இஷ்யூஸ். சிம்பிளா கண்டுபிடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு உள்ளங்கையில உலகத்தை பார்த்தரலாம். ஸோ அதனால நீங்க ஒரு கூகுள்லயோ ஒரு சாட் ஜிபிடிலயோ உதாரணமா ரிலையன்ஸ் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டை பத்தி நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த 5 பாயிண்ட்ல செக் பண்ணாதான் குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸை நீங்க ஈஸியா முடிக்க முடியும். இன்னும் மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி இன்னும் சிம்பிளா சொன்னோம்னா அந்த கம்பெனியை ஓட்டுற டிரைவர், அந்த கம்பெனின்ற வண்டியை ஓட்டுற டிரைவர் சரியானவரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது தான் மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி. அடுத்ததா பிசினஸ் மாடல். பிசினஸ் மாடல்னா என்ன? இந்த கம்பெனி எப்படி பணம் சம்பாதிக்குது, அதாவது அந்த கம்பெனியோட ரெவன்யூ எங்க இருந்து வருது, அந்த பிசினஸ் என்ன பிசினஸ் மேனுஃபேக்சர் பண்ணி வருதா இல்ல சேல்ஸ் மூலியம் சர்வீசஸ் மூலியமா வருதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் பிசினஸ் மாடல்ல இருக்கு. சரி, நம்ம கேட்க வேண்டிய பேசிக் கொஸ்டின் என்ன? ரெவன்யூ எங்க இருந்து வருது, அதான் சேல்ஸ் ரெவன்யூ எங்க இருந்து வருது, ப்ராஃபிட் மார்ஜின் சஸ்டைனபிளா இருக்கா, சஸ்டைனபிள்னா அவங்களால கண்ட்ரோலா வச்சுக்க முடியுதா ப்ராஃபிட் மார்ஜினை. அடுத்ததா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இருக்காங்களா இல்லையா, இந்த கம்பெனிக்கு ஒரு ரிப்பீட்டடா கஸ்டமர் வராங்களா இல்லையா, இல்ல ஒரு தடவை வாங்கிட்டா அந்த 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 கஸ்டமர் மறுபடியும் அந்த கம்பெனில பொருளை வாங்குறதே கிடையாதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா டிமாண்ட் ரெகுலரா இருக்கா, அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ற பொருளையோ அந்த கம்பெனி சர்வீஸ் பண்ற பொருளுக்கோ டிமாண்ட் ரெகுலரா இருக்கான்ற பார்க்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இந்த பிசினஸ் இன்னும் எவ்ரி டே பாத்தீங்கன்னா பணம் தருமா தராதா அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பிசினஸ் மாடல். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிராண்ட் வேல்யூ. நம்ம என்ன செக் பண்ணணும், அதாவது பீப்புள் பிராண்ட் நேம் கேட்டாலே அந்த பொருளை வாங்க வராங்களா, அந்த பொருளை பத்தி நல்லபடியா பேசுறாங்களா, பிரைஸ் அதிகமா இருந்தாலும் அந்த ப்ராடக்டை வாங்குறாங்களா இல்லையான்றது இந்த பிராண்ட் வேல்யூல தான் தெரியும். அடுத்ததா காம்படிட்டிவ் அட்வான்டேஜஸ். இதுதான் ரொம்ப முக்கியம். காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்னா நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிடுவீங்க, ஆனா இன்னொருத்தன் அதை பார்த்து அதே இப்ப நீங்க ஒரு பொட்டி கடை போட்டீங்கன்னா அது பக்கத்து இன்னொரு பொட்டி கடையை போட்டுருவான். எப்படி? அதாவது இந்த கம்பெனி நல்லப்பா பொட்டி கடை போட்டாருப்பா, செமையா ஓடுதுப்பா, நம்மளும் போடுவோமே அப்படின்னு போடுவான். அப்போ காம்படிட்டிவ் அட்வான்டேஜஸ் இருக்கான்னு பார்க்கணும். காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்னா சிம்பிளா இந்த கம்பெனி ஈஸியா காப்பி பண்ண முடியாத ஸ்ட்ரென்த்ல இருக்கணும். ஏன்னா அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் ஈஸியா காப்பி பண்ண முடியாத அளவுக்கு ஸ்ட்ரென்த்ல இருக்கணும். எக்ஸாம்பிளா ஸ்ட்ராங் பிராண்டா இருக்கணும், காஸ்ட் அட்வான்டேஜா இருக்கணும், அவங்க வைக்கிற காஸ்ட் அந்த கம்பெனிக்கு ரொம்ப அட்வான்டேஜஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறமா பேட்டன் அண்ட் லைசன்ஸ் வாங்கி வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதை விட முக்கியமான விஷயம் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க். டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் ரொம்ப சூப்பரா இருந்தாதான் அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் ஒவ்வொரு பொருளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சீக்கிரமா சேர்க்க முடியும். அது இருக்குதான்னு பாக்குறது தான் காம்படிட்டிவ் அட்வான்டேஜஸ். சிம்பிளா சொல்லணும்னா இன்னொரு கம்பெனி நாளைக்கு வந்தா இந்த பிசினஸ காப்பி அடிக்க முடியாம இந்த பிசினஸ் நல்லா ரன் ஆகணும், அதுதான் காம்படிட்டிவ் அட்வான்டேஜஸ். அதுக்கப்புறமா இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர். இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர்னா என்னங்க? ரொம்ப சிம்பிள்ங்க. அதாவது இந்த பிசினஸ் ஆப்ரேட் பண்ற செக்டர் லாங் டைமுக்கு வருமா, லாங் டைமுக்கு நீடிச்சு வருமா, இந்தியாவுக்கு இது தேவையான செக்டரா, மக்களுக்கு இது தேவையான செக்டரா, அந்த மாதிரி பிசினஸா என்னன்றதை செக் பண்றதுதான் இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர். இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கா, அதுதான் இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர்ஸ்ல நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அடுத்ததா கார்பரேட் கவர்னன்ஸ். ஸோ கார்பரேட் கவர்னன்ஸ்னா கம்பெனி டிரான்ஸ்பரன்சி எப்படி இருக்குன்னு செக் பண்றது தான். அந்த கம்பெனிக்கு ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேரா இருக்கான்னு செக் பண்ணணும். ஷேர் ஹோல்டர்ஸுக்கு இன்ஃபர்மேஷனை கிளியரா பாஸ் பண்றாங்களா, தெரிவிக்கிறாங்களா, இதை தான் இந்த கார்பரேட் கவர்னன்ஸ்ல நம்ம கண்டுபிடிக்க முடியும். சிம்பிளா சொல்லணும்னா கம்பெனி சட்டத்துக்கு உட்பட்டு சரியா இயங்குதா அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ்னா நம்பர்ஸ், குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்னா trust plus quality plus future. நல்லா திரும்ப கேளுங்க.
Qualitative Analysis-னா trust plus quality plus future, இதை மூணுத்தையும் செக் பண்றது தான் இந்த Qualitative Analysis. ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் போதாது, குவாலிட்டி அண்ட் ட்ரஸ்ட் இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரிஸ்க் ஆயிடும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நீங்க இதை மட்டும் நினைச்சுக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவை முதல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. மனசுல பாத்துங்க, ஒரு பேப்பர் எடுத்து பென் எடுத்து எழுதுங்க, மனப்பாடம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஒரு கம்பெனியை ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணணும்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்னு Quantitative Analysis, இன்னொன்னு Qualitative Analysis. Quantitative Analysis-னா விராட் கோலி எத்தனை ரன் அடிச்சாரு, விராட் கோலி எத்தனை கேட்ச் பிடிச்சாரு, விராட் கோலி எத்தனை செஞ்சுரி அடிச்சாரு, இதெல்லாம் செக் பண்றது தான். ஷீட்டை பார்த்து, பேலன்ஸ் ஷீட்டை பார்த்து, நிறைய கேஷ் ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்த்து, எல்லாத்தையும் அவங்களுடைய ஏஜிஎம்ல கொடுக்குற டேட்டாவை பார்த்து, ஹிஸ்டரியை பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் இந்த Quantitative Analysis. ஆனா Qualitative Analysis-னா மேனேஜ்மெண்ட் எப்படி குவாலிட்டியா இருக்கு, அந்த ஓனர் எம்டி எல்லாமே நம்பகத்தன்மையா இருக்காங்களா, பிசினஸ் மாடல் எப்படி இருக்கு, பிராண்ட் வேல்யூ இருக்கு. பிராண்டு நான் ஒரு ஆலன் சோலி இல்ல வந்து லூயி பிலிப் ஷர்ட் வாங்கினா அந்த பிராண்டு பேரை நம்பி தான் வாங்குறேன், அந்த பிராண்ட் வேல்யூ எப்படி இருக்கு அந்த கம்பெனிக்கு. அடுத்ததா காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்கு. என்னுடைய பிசினஸை பார்த்து இன்னொருத்தன் காப்பி அடிச்சு புது கடையை ஓப்பன் பண்ணனா இந்த பிசினஸ் வந்து கீழே போயிடக்கூடாது, லாபம் குறைஞ்சிடக்கூடாது, அதுதான் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் அந்த கம்பெனி இருக்கிறதா அர்த்தம். அடுத்ததா இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர், கவர்மெண்ட்ல இருந்து ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வர மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணணும், அதுதான் இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர்ல காமிக்க முடியும். அதுக்கப்புறம் கார்பரேட் கவர்னன்ஸ், இந்த எல்லா ஐட்டங்களும் நம்ம குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்ல முடிச்சிடலாம். நம்ம இந்த வீடியோல இதை சிம்பிளா பார்த்தோம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு கம்பெனியை நீங்க ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணும்போது இந்த பாயிண்ட்டை மட்டும் பார்த்தாலே இந்த குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ் தான் நம்ம இதுக்கப்புறம் வரப்போற வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நான் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி தருவேன். ஆர்ஓசி என்ன, ஆர்ஓஐ என்ன, நான் வந்து உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டெஃபினட்டா உங்களுக்கு புரியும். அப்படி டெஃபினட்டா உங்களுக்கு புரியலன்னா நான் வந்து கேரண்டியா சொல்றேன், இதுக்கப்புறம் வீடியோ போடுறதை நிறுத்திடுறேன். ஓகே, இப்போ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சீரீஸை நான் மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு நடத்தி எக்ஸ்பிளைன் பண்ண மட்டும் போதாது. அதனால உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தர போறேன். ஹோம்ஒர்க்னா பெருசா பயப்படாதீங்க, ஒரு நோட்டு பெண்ணை எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். யார் இப்படியெல்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மனசுல நல்லா பதியும். மசில் மெமரி மாதிரி உலகத்துல ஒரு மிகப்பெரிய மெமரி இருக்கவே இருக்காது. ஒரு நோட்டு பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோல நான் போகும்போது நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லணும். அதாவது இப்போ நீங்க ஒரு டீ கடையை ஓப்பன் பண்றதா நினைச்சுக்கோங்க. அந்த டீ கடையை ஓப்பன் பண்ணணும்னா அந்த டீ கடைக்கு நீங்க உதாரணமா ஒரு மாசத்துக்கு இவ்வளோ சேல் பண்றேன்னு பிளான் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சேல் பண்ண போறேன், அந்த சேல் பண்ண போற அமௌண்ட்டுக்கான எவ்வளோ ரா மெட்டீரியல் தேவைப்படும், ரா மெட்டீரியல் என்னென்னு எழுதுங்க, எவ்வளோ தேவைப்படும் எழுதுங்க. அதுக்கப்புறமா அந்த டீ கடையில தேவையான ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு இல்லையா, சேரு ஸ்டூல் எத்தனை வேணும், எவ்வளோ பெரிய கடையை ஓப்பன் பண்ண போறீங்க, அந்த ஒரு கெப்பாசிட்டி என்ன, அப்போ எத்தனை சேர் தேவைப்படும் எழுதுங்க. உங்களுக்கு ஒரு எல்லா ப்ரைஸையும் எழுதுங்க. ரா மெட்டீரியல் காஸ்ட்னா அந்த டீயை போடுறதுக்கான காஸ்ட் மட்டும் கிடையாது, அதர் காஸ்ட், அதாவது ஃபர்னிச்சர் ரா மெட்டீரியல் காஸ்ட்னா உங்களுக்கு டீ தூள், சர்க்கரை, பால் இதெல்லாம் அடங்கும். ஆனா உங்களுக்கு அதர் அந்த ஃபர்னிச்சர்ஸ்ல எழுதுங்க, அப்ளைன்சஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதுங்க, அதுக்கான விலையை எழுதுங்க. அதுக்கப்புறமா யூட்டிலிட்டி பில்லிங்ஸ், நீங்கள் வந்து அந்த கடையை வந்து ப்ரொஃபஷனலாக ப்ராப்பராக ரன் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும்? ஒரு பில்லிங் சாஃப்ட்வேர் தேவைப்படும். இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணுறதுக்காக ஒரு போர்டு வைப்பீங்க, அது வந்து ரன்னிங்லேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதை எழுதுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கடையை ரன் பண்ணணும்னா என்ன மாதிரி லைசன்ஸை வாங்கணும், ஃபுட் லைசன்ஸ் வாங்கணும், அண்ட் ஒரு பில்லிங் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் வாங்கணும், இந்த ஐட்டம்லாம் எவ்வளோ தேவைப்படும்னு எழுதுங்க, தேடுங்க, கூகுளில் தேடுங்க, சாட் ஜிபிடில இன்னைக்கு எதை கேட்டாலும் கிடைக்குது. வடை எப்படி சொல்லலான்னு கேட்டால் கூட சாட் ஜிபிடி சொல்லுது. அதனால டீட்டெயிலாக ஒரு டீ கடையை ஓப்பன் பண்ணணும்னா என்னென்ன செய்யணும்னு டீட்டெயிலாக எழுதி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.